ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்க செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு நாலு பத்து வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை அதாவது மாலை மூணு மணி நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை. இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை நாலு இருபத்தி நாலு அளவில் பிர சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசிக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான நாளுங்க. அதாவது குரு ஆறாம் இடத்தில் மறைந்தாலும் மறைந்த, அதாவது குரு ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. எதிர்ப்புகள் இருந்த போதிலும் அந்த எதிர்ப்புகளை மீறி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள். இளைய சகோதரர்கள் கூட சகோதரிகள் இருந்தாலும் அவங்களும் உங்களுக்கு விரோதம் பாராட்டுவார்கள். இருந்தாலும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் சும்மா கேஷுவலாக ஒரு தொழில் பண்ணால் கூட அந்த கே நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஈடுபாடு இல்லாமல் வேலை பார்த்தா கூட நீங்கள் ரெட்டிப்பு வருமானம் வரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாள். அப்போது நான் கிடைக்கிற காசை தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நல்ல பண வரவு, பொருள் வரவு ஏற்படும். இருந்த போதிலும் அஞ்சு குடையவன் ஏழில் இருந்து ராசியை பார்க்கறது மிக சிறப்பு. பிள்ளைகள் மூலம் கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம், அல்லது தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். பாக்கிய குறைவு ஏற்படக்கூடிய நாளாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு பல அனுகூலங்களை தருவதால் இன்று வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு கதவுகள் திறந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இனிய நாளாக அமையப்போகிறது இந்த நாள். பண வருவாய் இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய நாள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.